அது கொண்டுக்கு மழை தேவையில்லை, ரியல் அது ஒன்றுக்கு மழை தேவையில்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை. நாளைக்கு சின்ன ஓ அது
பயமா இருக்கு, யோசனையா இருக்கு. எனக்கு ஒரே யோசனையா இருக்கு. நாளைக்கு காலை விடி இந்த பிரச்சனை எங்களை தேடி வருது.
தேடி வருது.
ஆ
உண்மையிலேயே நான் என்னை வந்து கைது செஞ்சு நீதிமன்றத்தில் வந்து முற்படுத்துவாங்க போலீஸார். சிறைச்சாலையில் இருக்கிறான். அப்போ சிறைச்சாலையில் வேறொரு. அனைவருக்கும் வணக்கம், நான் ஜான்சன்.
நான் தேவி.
நிறைய நாளைக்கு அப்புறம் எங்கள் அம்மா வந்து காணொலிக்கு வந்திருக்கிறேன்.
ம்
அம்மம்மாவோட இறந்த வீட்டுக்கு அப்புறம் நேற்று தினம் வந்து நானும் துளசி துளசி முறை நாளுக்கு பிறகு வந்திருந்தேன் வீடியோவுக்கு. அம்மாண்ட இறந்த வீட்டுக்கு பிறகு நேற்று தினம் மாவீரர் தூயிலுமில்லத்துக்கு போயிட்டு வந்திருந்தேன். இன்றைய தினம் வந்து என்ன சொல்கிறது, எப்படி வீடியோ துவக்கிறது முடிக்கிறன்ற கூட தெரியல. விடிய போய் இப்போதான் வாரன்.
ம் எப்படி சொல்லுங்க,
அவ்வளோதுக்கு மூணு நாளாக தெரியும்.
மூன்று நாளா தெரியுது தெரியுது மூன்று நாளா ஜான்சன் கொஞ்சம் டென்ஷன்ல இருக்குது.
அது என்ன டென்ஷன் சொன்னால், என்னுடைய நண்பன் ஒருத்தர் வந்து ஊருக்கு இருக்கிறார். அவருக்கு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு முதல் வந்து நான் வந்து அவர் ஒரு அடி வழக்கில் வந்து அவருக்கு நண்பன் என்ற முறையில் பிணை வைக்க யாரும் இல்லைன்னு வந்து பிணை ஒன்று நான் அவருக்கு வச்சேன். நான் அப்போ என்ன சொன்னாங்க, ஊருக்கு வந்து ஒரு நண்பர் ஒருவர் இருக்கிறார். அப்போ அந்த நண்பன் வந்து இன்னும் நிறைய நாளாக வந்து பழக்கம். அவருக்கு வந்து ஒரு வழக்கு ஒன்று இருந்தது நீதிமன்றத்தில் வந்து. அதுக்கு போன வருஷம் வந்து பிணை வச்சினான். அதாவது நீதிமன்றத்தில் வந்து அவருக்கு பிணை வச்சான் அவற்றை வழக்கு.
ம்
அவர் வந்து வழக்குகளுக்கு போகாமல் இருந்தால் அவருக்கு உரண்டு வந்தது. அப்போ அவரும் வந்து என்னோட வந்தபடியாக அவருக்கு பிணை வைக்க யாரும் வந்துட்டு இல்லாதபடியாக நான் அவருக்கு பிணை வச்சினான். அப்போ அவற்றை பேர் வந்து இன்னொரு பேரும் வந்து ஏதோ ஒத்து போயிருக்கு, ஒரே இனிஷியலில் வந்து பேர் உண்டு. அப்போ எனக்கு நேற்று முன்னால் வந்து எனக்கு பிடியான் என்று சொல்லி கோல் ஒன்று வந்தது. நேற்று, அதாவது நேற்று வந்து முன்னால் பிடியான் என்று சொல்லி எனக்கு கோல் வந்தது. கோல் வந்தால் நான் சொன்னேன், எனக்கு வந்து பிடியானை இல்லையே, இருக்கிற ஒரு வழக்கம் வந்து கிருஷ்ணாண்ட வழக்கு, மற்ற இன்னொரு வழக்கு இருக்குது, வேறு வழக்குகள் வந்து எனக்கு இல்லையே என்று சொன்னால், இல்லை இது வந்து ஒரு ஆளுக்கு வந்து பிணைக்கு சைன் வச்சிருக்கிறீங்கள், அவரை வந்து அவருக்கு புரண்டாகி இப்போ அவர் இல்லை என்னப்படியோ உங்களுக்கு புரண்டாக இருக்குன்னு சொல்லி. அப்போ கடைசியில் தேடி தேடி போய் பார்த்தால் வந்து யாழ்ப்பாணம் கேகேஎஸ் போலீஸில் வந்து இருக்கிற ஒரு வழக்கு உண்டு. இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயதுக்குரிய ஆள் தான் அவர் வந்து. அவருக்கு வந்து நான் சைன் வச்சுக்கிறேன். கடைசியில் அவற்றை பேரை பார்த்தால் வந்து அவருடைய அப்பாண்ட பேரும் நான் வச்ச நண்பன் அப்பாண்ட பேரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி பேர், கடைசி நேம் மட்டும்தான் மாறுது. அப்போ எனக்கே தெரியாது என்னென்னு நான் அவனுக்கு சைன் வச்சேன்னு சொல்லி, ஆனால் எனக்கு வந்து உருண்டு வந்திருக்கு.
சைன் வைக்க பார்க்கல.
இது ரெண்டு நாளாக சைன் வைக்க பார்க்கல. புனை வைக்க வந்து எல்லாம் கவனமாக வைக்கணும். வந்து மாறி குறி வந்து புனையில் வச்சதுதான் நிலைமை.
அதான்
இன்றைக்கு விடியலிருந்து நான் கோர்ட்ஸுக்கு அங்கே போய் வந்து எல்லாம் தேடி திரிஞ்சு வழக்கு நம்பர் எடுத்து பார்த்தால் வந்து அந்த நபர் வந்து சிறைச்சாலையில் இருக்கிறாராம். அப்போ சிறைச்சாலையில் வேறொரு வழக்கில் இருக்கிறபடியால் நான் வச்ச புனைக்குரிய வழக்குக்கு வந்து அவருக்கு உரண்டாயிருக்குது. அதால் இப்போ நான் வந்து நாளைய தினம் காலை எட்டு மணிக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும். போலீஸ் நிலையத்துக்கு போய் நான் அங்கே போய் சரண்டர் ஆகணும்.
என்ன நடக்குது?
அதுதான் அம்மாவுக்கு வந்து அதை நினச்சி சரியான கவலை வந்து
ஆ என்ன ஒரு இதா இருக்கு.
டென்ஷனா யோசனையா இருக்கு.
யோசனை அம்மாவுக்கு வந்து அப்போ என்ன சொல்கிறது, காலையில் எட்டு மணிக்கு போய் நான் சரண்டர் ஆகணும். என்னை வந்து கைது செஞ்சு நீதிமன்றத்தில் வந்து முற்படுத்துவாங்க போலீஸால்.
ம்.
அப்போ சட்டத்தரணியாக வந்து ஒரு ஆளை பிடிச்சிருக்கிறேன் நான். இப்போ தான் போயிட்டு இந்த ஏழாம் இருக்குது கதைக்கிறதுக்கே வந்து தெம்பில்லை, டென்ஷனும் தெம்பில்லை, சாப்பிடையில ஒன்றுமே செய்யலை, அவ்வளோத்துக்கு ஒரு இதாக கிடக்கு.
கதைக்கிறதுக்கு கொஞ்சம் டென் தெம்பில்லை, டென்ஷனா இருக்கு, சாப்பிட இல்லை. ஆ
அப்போ சட்டத்தரணியாக வந்து ஒரு ஆளை பிடிச்சிருக்கிறேன். அவர் சொன்னால் பார்ப்போம், நாங்கள் வேணும்னு சொன்னால் அந்த பெயிலை வந்து வெட்டுவோம்னு சொல்லி, இனி நான் வந்து மாறி வச்ச நானோ வைக்கலையோன்னு சொல்லி கோர்ட்ஸில் இழுப்படுறதை விட அந்த பெயிலை வந்து வெட்டி விட்டால் பிரச்சனை இல்லை ஒரேவா.
வட்டி விடு. இதுதான் சொல்றது, கவனமா பார்த்து சைன் வைக்கணும் சரி.
ஓ சைன் வைக்கணும். இப்போ நீங்கள் அழுகுறீங்க, அம்மாவுக்கு கண்ணெல்லாம் கலங்கு, சரியான யோசனை.
நான் நாளே பயமா இருக்கு, யோசனையா இருக்கு.
ஓ ம் அது ஒன்றும் பயந்து இதுன்ற தேவையில்லை.
ம்.
நாளைக்கு பிணைக்கு வந்து ஒரு ஆளை கூட்டின்னு வேற சொன்னது கோர்ட்ஸுக்கு. இப்போ வரைக்குமே எனக்கு இது என்னத்துக்கு வந்த உரண்டு அடி நுனி வந்து ஒன்றுமே தெரியாது எனக்கு.
ம்.
அந்த அந்த பேர் சொல்கிற நபரை கூடி எனக்கு யாருன்னு தெரியாது. இப்போ கூடி அங்கங்கே பார்க்குறோம், போலீஸ் வந்து கொண்டு போனாலும் உண்டு. ஆனால் வேற இப்படி எட்டு மணிக்கு வரட்டாம் என்ன, இப்படி எட்டு மணிக்கு வந்தால் அப்படியே கோர்ட்ஸுக்கு போகிறதுக்கு வந்து அப்போ லோயர் மூலமாக காய்ச்சாச்சு.
என்ன செய்ய,
லோயரை வந்து காய்ச்சி லோயரும் இப்படியே வரட்டுமாம், கோர்ட்ஸுக்கு தான் பெருவாவாம். இன்றைய தினங்களில் வந்து இந்த இந்த நாட்களில் வந்து மோஷனும் வந்து நகர்த்தல் பத்திரமும் வந்து கோர்ட்ஸில் போட இயலாதாம், தெரியல.
ஏன் நிப்பாட்டி இருக்கு?
வார திங்களுக்கு பிறகு தானாம் நகர்த்தல் பத்திரமும் போடலாம்.
ஆ
அப்போ அதால் வந்து செய்ய வழி இல்லாமல் போலீஸோடையே போயிட்டு சில நேரம் இந்த வீடியோ பார்க்குற நேரத்தில் நாளைக்கு நான் வந்து சிறைச்சாலையில் இருப்பனோ தெரியாது, எதுவுமே வந்து சொல்லிடாதானே இப்போ
சிறைச்சாலையிலேயே அது ஒரே இதா இருக்கு, டென்ஷனா இருக்கு. என்ன பிரச்சனை எங்களை தேடி வருது.
தேடி வருது.
ஆ
உண்மையிலேயே நான் வந்து இந்த சிறைச்சாலை கோர்ட்ஸ் போலீஸுக்கு போகிறேன். நான் ஒரு நாள் கூடி நான் வந்து ஒரு தப்பு செஞ்சுட்டு போனேன்னு சொல்லி இல்லை,
ஓ இல்லை, எல்லாமே சும்மா தேவையில்லாமல் பழிய.
தேவையில்லாத கேஸுகள் வந்து இப்போ நான் வந்து தப்பு செஞ்சுட்டு கோர்ட்ஸுக்கோ கேஸுக்கோ போனால் வந்து எனக்கு ஒரு மன திருப்தியாக இருக்கும்.
ம்.
அட நான் செஞ்ச தப்புக்கு தான் நேற்று போகிறேன்னு போட ஒரு திருப்தியாக இருக்கும். அநேகமான நூற்றில் ஐம்பது தொண்ணூறு வீதமான ஆட்கள் வந்து சிறைச்சாலையில் போய் வந்து சந்தோஷமாக இருப்பாங்க.
ம்.
என்ன சொன்னால் அவங்கள ஒரு செஞ்ச தப்புக்கு தானே வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி. ஏன் இந்த இவ்வளோ யோசனை முதல் என்று சொன்னால் நான் போய் இந்த மாட்டுப்படுறது எல்லாமே வந்து என்ன சொல்கிறது, நான் ஒரு செய்யாத தப்புக்கு வித்தியாசமானது.
வந்து ஒரு வித்தியாசமான செய்யாத தப்புக்கு தான்
இப்போ அநேகமாக எங்களுடைய இப்போ நாங்கள் முதல் இருந்த ஜெயிலில் முதல் முதல் போன வழக்கில் கூடி சேர்ந்து வந்து காரில் இருந்து போனேன். நான் அங்கே போலீஸில் கொடுத்த வாக்குமூலம் கூட நான் காரில் ஏறி போனேன். நான் வீடியோ கூடி போகல. ஆனால் போலீஸ் வந்து என்ன செஞ்சது, என்னையும் தூக்கி தான் ரிமாண்ட் பண்ணி கோர்ட்ஸில் கொடுத்து நான் ஜெயிலுக்கு இருந்தேன். நான் ஆனால் வழக்கு என்ன வழக்கு, காணொலி வந்தால் அத்துமீறி எடுத்துன்னு சொல்லி அந்த காணொலியில் கூட நான் இல்லை, போலீஸ் வாக்குமூலத்தில் கூட நான் அதில் வந்து சொல்லிக்கிறேன், நான் இப்படி தான் கூட சேர்ந்து போனான்னு சொல்லி. அப்படியே அந்த என்ன தேடி வார விஷயங்கள் எல்லாமே வந்து சும்மா தேவையில்லாமல் வர விஷயங்கள் வந்து என்ன செய்யறேன்னு தெரியல.
எல்லாமே சும்மா தேவையில்லாமல்
பார்ப்போம், கடவுள் தான் கைவிடணும்.
வழி கொடுக்கணும். நாளைக்கு எப்படியும் ஒரு மணி ரெண்டு மணிக்குள்ளே வந்துடுவோம் வீட்டை புனை விட்டால் எனக்கு.
ம்
ஆனால் லோயர் சொன்னால் விரைக்க ஒரு ஆளை கூட்டிட சொல்லி புனைக்கு ஏற்ற மாதிரி. அப்புறம் நண்பர்களாலும் பாரு, அம்மா அப்பாவும் பெரிய நம்ம என்னோட சேர்ந்து ஆட்டோலாம் போக போகிறோம். என்ன போயிட்டு என்ன கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் விட்டு நீங்கள் அப்படியே லோயர் விட்ட போகணும்.
ம் அப்படியே ஆ போச்சு.
இல்லை இல்லை கோர்ட்ஸுக்கு லோயருக்கு ஃபோன் பண்ணி போட்டு கோர்ட்ஸுக்கு போகணும். இப்படி ஜான்சன் அம்மான்னு சொல்லி கொண்டு காய்ச்சிட்டு போங்க.
ஆ ம்
லோயர் அங்கே ரெடியாக இருப்பா. எப்படியும் என்ன போலீஸ்லேருந்து கோர்ட்ஸுக்கு கொண்டாடுறது கொஞ்சம் லேட்டாகும். ஒன்பது இல்லை ஒன்பது பத்து மணி ஆகும்.
அப்படி மூன்று மணியா? ஆ
கோர்ட்ஸில் அந்த வழக்கெல்லாம் கூப்பிட முடியும் ரெண்டு ரெண்டரை மூணு மணி ஆகும்.
என்ன கதைக்கிறது சொல்றதுன்றே தெரியாம இருக்கு, ஒரே இதா இருக்கு.
சரி, அதுக்கு ஏன் கவலைப்படுறீர்கள்?
ம்
ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. இந்த காணொலி ஏன் போட்டேன்னு சொன்னால், சம்டைம் இப்போ நேற்று வீடியோ ஒன்று போட்டுனாங்களா, அதுக்கு போகிறவங்களை காண கிடைக்கல. ஒரு கதைக்கு நான் பெராட்டியும் கூட சிறைச்சாலைக்கு போனாலும் கூட நீங்கள் தேடுவீங்களா இந்த காணொலி போட்டு ஆகல காணையில் வீடியோ போட்டு நிறைய பேர் கோலடிப்பியல்.
எங்க பா
அப்போ அவைக்கெல்லாம் தெரியப்படுத்தாங்க. இது உங்களுக்கும் தெரிஞ்ச நண்பர்கள் யாரும் இருந்தால், யாரும் உறவினர்களுக்கு நீங்கள் இப்போ என்ன சொல்கிற புண வைக்க போறீங்கன்னு சொன்னால் கவனமாக பார்த்து வைங்க. நீங்கள் வைக்கிற புனை யாருக்கு வைக்கிறீங்கன்னு சொல்லி தெரியணும். நிறைய கூட்டமாக இருக்கைக்கெல்லாம் போயிட்டு புனை வச்சுட்டு வந்துடுவீங்க ஈஸியாக. வைக்க வாட்சி பார்த்துட்டு வைங்கோ. ஒரு வகையில் நான் செஞ்சதும் போல தான். என்ன சொன்னால் பா முதல்ல நாங்கள் செய்கிற விஷயத்தை பார்த்து செய்யணும்.
பார்த்து பத்திரங்களை பார்த்து நீங்க பார்க்கல அவசரம்.
கையெழு கையெழுத்து போடணும்.
ஜான்சனுக்கு எந்த நேரம் அவசரம், அவசர புத்தி.
அவசர புத்தி என்றதால தான்
பார்க்காமல் நண்பனுக்கு சைன் வைக்கிறாண்டு இன்னொருத்தருக்கு கிட்ட போகல சைன் வச்சிருக்கிறேன். அதான் நடந்தது.
நடந்த விஷயம். ஆனால் நான் வை நான் வைக்க போனவர் வந்து வழக்கு கொடுங்க தான் போறேன்.
நடந்தது போற
அவருக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அவர் தான் என்னோட வந்தவர் வந்து மழையும் பெற போது பாருங்க, அப்படி மழை மூடி கட்டி கொண்டு வருது, சரியான குளிர்.
குளிருது, நடங்குது எனக்கு குளிர்.
அப்போ அம்மா என்ன சொல்ல விரும்புறீங்க?
எனக்கு ஒரே யோசனையா இருக்கு.
ம்
நாளைக்கு காலை விடிந்து பொழுதுபாடு ஜான்சன் வீட்டுக்கு திரும்பி வரும் வரை கொஞ்சம் பதற்றமாக தான் இருக்குது.
ஏன் இப்போ என்ன நடந்தது? இதெல்லாம் ஒரு கேஸ்.
அதுதான்
இது நான் தப்பே செய்யலையே, ஒரு உரண்டுக்கு தானே வந்திருக்கு.
அதுதானே.
புரண்டு பிணை வச்சதுக்கு புரண்டு வந்திருக்கு.
ம்
இதெல்லாம் ஒரு கேஸே இல்லையா முதல்?
ம் முதலும் அப்படித்தானே கிருஷ்ணாவோட போனது.
என்ன அதுக்கு அதுக்கு அழுது இரண்டு பிரயோசனம் இல்லை. நான் உண்மையில் அந்த வீடியோக்கும் அம்மாவை இப்போ கொண்டு வந்து அந்த மனசில் இருக்கிறதெல்லாம் அந்த வீடியோக்கு வந்தால் ஒன்றும் இல்லை. என்ன ஆள் ஜோதிச்சு கொண்டு இருந்து அப்போ நிறைய பேரும் கோல் பண்ணுவீங்கள்.
ம்
அப்போ அதால தான் ஒன்றுக்கும் பயப்பட தேவையில்லை, அழ தேவையில்லை.
ம்
சரியோ? அனுசியாக்காக்குன்னு சொன்னான்.
சொன்னீங்க.
ஓ அவ காய்ச்சல் அவைக்கு இல்லாத என்னவோ தெரியலை, அது கொண்டுக்கும் அழ தேவையில்லை. அதுக்கு ஏன் அழுகிறீர்கள்? அது ஒன்றுக்கும் அழ தேவையில்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்
நாளைக்கு ரெண்டு ரெண்டரைக்கெல்லாம் விட்டுருவாங்க. அதுக்கு தான் லோயர் புனை சொன்னாங்க.
இப்போ லோயர் சொன்னேன்.
என்ன குளிருது சரியா?
ம் இப்போ நான் கேட்டேன், நான் இப்போ விட விட மாட்டாங்களாக்கான்னு சொல்லி லோயரை.
யோசிச்சு விட்டுட்டேன். ஆ அதான் எனக்கு யோசனையா இருக்கு.
இல்லை இல்லை விடுவாங்களான்னு சொன்னேன், விடுவான்னு சொன்னேன்.
என்ன நீ சின்ன பிள்ளை மாதிரி சொல்ற, அது நாளைக்கு என்ன நடக்குதோ என்ன இதாண்டு எனக்கு சொல்ல தெரியல.
பயப்பட தேவையில்லை. ஓ ம்
இதெல்லாம் தேவையில்லாத வேலை. இன்னொரு தட்ட பயிலில் சைன் வச்சதால என்ன அப்படி இது வந்து சட்ட நடவடிக்கை எடுக்க இல்லாத கோர்ட்ஸு.
இல்லை, அது நான் என்னுடைய ஐசி நான் சைன் வச்சிருக்கிறேன், அதை ஒன்றும் செய்யல, அது அது நாள் செல்லும் அப்படி செய்யண்டா.
ம் ஆ
என் மக பேசாம போய் புனையை எடுத்து புனையை வெட்டி போட்டு இருக்கிறது நல்லது. இனி யாருக்குமே புனை வைக்க நான் போக மாட்டேன்.
யாருக்குமே சைன் வைக்க நான் ஜான்சன் அனுமதிக்க மாட்டேன். ஏன்டா சின்ன பிள்ளை மாதிரி போய் இன்னொரு தட்ட இதில் சைன் வச்சுட்டு வந்து இப்போ இனி நான் தான் அலைஞ்சு திரிக்கணும்.
ம்
ஆ
இந்த வருஷா வருஷம் ஏதோ ஒரு பிரச்சனை கொண்டு வருது, அதுவும் தேடி வருது சும்மா. இப்போ நான் தப்பு செஞ்சு இப்போ உண்மையிலேயே போலீஸ் ஸ்டேஷனுக்கு கோர்ட்ஸுக்கெல்லாம் போராக்கள் வந்து பார்த்தால் எல்லாரும் நினைப்பீங்கள் வந்து ஏதோ தப்பு செஞ்சிட்டான் பாருங்கோ, அவன் ஏதோ செஞ்சிட்டான் அதான்.
சிக்கல் ஆ
உண்மையிலே அரைவாசி பேர் வந்து போகிறது இப்படியான விஷயங்கள் தான். தப்பு செய்யாமல் நிரபராதியாக போராக்களும் வந்து இருக்கணும் கோர்ட்ஸுகளுக்கு வந்து. சிறைச்சாலைக்கு போகிறவங்களும் வந்து எல்லாருமே தப்பு செஞ்சுட்டு போகிறதில்ல. அங்கே தப்பு செய்யாதவங்க கூடி போய் சிறைச்சாலையில் இருந்து ரெண்டு மூணு வருஷத்துக்கு புண்ண புறவு அவன் நிரபராதி என்று வந்த இதுகளும் இருக்கு.
இருக்குது. இப்படித்தான் அந்த ஜெயிலுக்கு போறாங்கள நாங்களும் தப்பா நினைக்கிறது, ஏதாவது செய்துட்டு போயிட்டாங்க.
தப்பா நினைக்கக்கூடாது.
இப்போ ஜான்சனையும் அப்படித்தான் நினைப்பாங்க.
ம் இப்போ இப்போ தெரியாதாக்கள் பார்த்தா அப்படியானே பின்ன அவன் கோர்ட்ஸில் நிற்கிறான்னு உன்னை அடைச்சது புண்ணி எடுத்துட்டா.
தெரியாதாக்கள் ம்
ஆனால் அவைக்கு வந்து உள்ளுக்கிற விஷயங்கள் தெரியாது. இப்போ எதையுமே வந்து வெளியில இருந்து பார்க்க வந்து தப்பாக தான் தெரியும்.
தெரியாது
அதில் வந்து யாரையுமே வந்து நாங்கள் தப்பான கண்ணோட்டத்தை விட எப்போதுமே பார்க்கக்கூடாதுன்றது வந்து நான் கற்றுக்கொண்ட அனுபவங்களில் வந்து கிடைச்சது.
அனுபவம். ஓ உண்மைதான்.
அதே போல் மாவீர தினங்கள் வந்து செய்கிறாங்க. இன்றைக்கு எல்லா இடத்தையும் வந்து ஒரே போலீஸ் கடுபிடியாக இருக்குது.
கொலுசு
எல்லா இடத்தையும் போலீஸ், எல்லா இடத்தையும் போலீஸ் வந்து என்ன புலனாய்வு பிரிவு வந்து தெரியுது. அங்கங்கே வந்து பொக்ஸில் தூக்கிண்டு போகிற செயற்படம் இடம்பெறுது. பாட்டு போடுற பொக்ஸில் தூக்கிட்டு போகிறது, அதை வழக்கு சான்று பொருட்களாக வந்து இதுன்றாங்க.
ம்
ஸோ முடிந்தளவு வந்து கவனமாக வந்து நீங்கள் உங்களோட வீடுகளில் வந்து அனுஷ்டிங்கோ. முக்கியமாக எந்த ஒரு தடை செய்யப்பட்ட இதுலையும் வந்து பயன்படுத்தாதீங்கோ என்று சொல்லியிருக்கிறோம். சரியான காற்றா இருக்குது, குளிர் காற்று, காற்று மழை இங்கே
காற்றன்
சரியான காற்று. சரி, வேறு என்ன?
குளிரு அப்படியே
நாளைய தினம் பிணை விட்டால் நான் வீட்டை வந்தால் திரும்பி சிறைச்சாலைக்கு போகாமல் வந்தால் வேற ஒரு காணொலியில் வந்து சந்திக்கலாம்.
அப்படி சொல்ல
என்ன
எல்லாம் அந்த நல்லபடியா அந்த ஆண்டவரை நல்ல
நல்லபடியாக நடக்கணும் என்று சொல்லி எங்களை யாரும் விரும்பினால் என்ன விரும்புகிறார்கள் இருந்தால் நீங்களும் வந்து கடவுளில் வந்து பிரார்த்தனை செய்யுங்கோ.
கைவிட மாட்டார் ஆண்டவர் ஈசப்.
நாளைக்கு என்ன புண விட்டால் முதல்ல அந்த பொடியை நேரம் தேடி பிடிக்கணும்.
ம் வழக்கு நம்பர் இருக்கா?
அந்த வழக்கு நம்பர் மட்டும் தான் கிடக்கு. அவனை தேடி அவனை தேடி பிடிச்சி அவனை கோர்ட்ஸில் முற்படுத்தி அவனோட புணையை நான் விட்டணும்.
ஆ
நான் புனை வைக்கிறேன் போட்டு விட்டால் தான் சரி.
ம்
சரி, ஓகே. காணொலி வந்து உங்களுக்கு போர் அடிச்சது என்ன தெரியாத காய்ச்ச விஷயங்கள், எங்களோட பர்சனல் விஷயங்களை வந்து உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறோம்னு சொல்லி
இல்லை, எங்களோட உறவுகள் எங்களை எவ்வளவு எதிர்பார்க்கும், எவ்வளவு அன்பா இருக்கிறாங்களோ அவங்களை சொல்லத்தானே வேணும்.
சொல்லத்தான் போயிடும். அப்போ சில பேர் வீடியோக்கள் போடாட்டி உண்மையிலே நிறைய பேர் செத்த வீட்டுக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து கொமெண்ட்லேயும் மெசேஜ்லேயும் கேட்குற நீங்கள் காணொலிகள் வந்து இப்போ வெறும் போடுங்கன்னு சொல்லி அம்மா வச்சுண்டு.
உண்மையில நிறைய ம்
அப்போ வாழ்க்கை வந்து ஒரு சந்தோஷமும் பெறுது, கெட்ட இதுவும் பெறுது. என்ன சொல்கிறது, சந்தோஷமாக ஒரு பாதையை கொண்டு போகிறதுக்கு இருந்தால் உடனே இது ஒரு பிரச்சனை வருது.
சந்தோஷம்
இப்போ நாங்கள் செஞ்ச தப்புக்கு போனாலும் பரவாயில்லை, யார் யாரோ செஞ்ச தப்புக்கெல்லாம் நான் போக வேண்டியதாக இருக்குது. அந்த தப்புல வந்து என்ன சொல்கிறது, நானும் ஒரு பக்கத்தில் உடன் உடன்பாடு தான். என்ன சொன்னால், நான் உண்மையிலேயே இனி ஒருத்தர் எதுக்கும் போகாமல் விட்டால், சைன் வைக்காமல் விட்டால் நல்லது.
போகாம விட்டா நல்லது. சைன் வைக்க
இனி யார் என்ன கட்டலும் பரவாயில்லைன்னு போட்டுங்கிற பாட்டில் நாங்கள் இருக்கணும். ஒருத்தருக்கு மெய் விரக்கம் பார்க்காமல். என்ன பிரச்சனைக்குரியாக்கள் வந்து காலகிரகங்களும் வந்து கூடாட்டி ஏதோ ஒரு விதத்தில் வந்து கொண்டு போய் மாட்டி விட்டுருவாங்களே.
கூட
அப்படிதான் நிறைய விஷயம் இன்றைக்கு வந்து
இப்போ நிறைய விஷயங்கள் நாங்கள் வீட்டில் இருந்தாலும் பிரச்சனை சும்மா தேடி வருகுது எங்களை.
தேடி வருது. உண்மையில இன்றைக்கு வந்து எனக்கு வேலை இல்லை. ஜெயிலுக்கு இந்த கிருஷ்ணாண்டா வழக்குக்கு பிறகு எனக்கு இன்றைக்கு வேலை இல்லை.
ம்
அப்போ வேலை இல்லாத பட்சத்தில் வீட்டை கஷ்டங்கள் வந்தபடியாக தான் அனுசியாக்கா வந்து எனக்கு இந்த டியூட்டி இப்போ துவங்கி விட்டுவா.
அனுசியா பிள்ளைகளுக்கு காய்ச்சல், ஆனால் பார்க்க போயில்லாமல் இருக்கு.
இன்றைக்கு அனுசியாக்காக்கு பார்க்க போன்று ஓ ம் அப்போ அனுசியாக்கா பார்க்க போகிறோன்று கேட்க உடனே இப்படி ஒரு பிரச்சனை வந்துட்டு.
இன்றைக்கு நேற்று போக இருந்தது, முந்த நாள் தானே உங்களுக்கு இந்த பிரச்சனை வந்தது, உங்களுக்கு
உண்மையிலே நாங்கள் வேலையெல்லாம் கஷ்டப்பட்டு கேட்க அனுசியாக்கா டியூட்டி பிளான் துவங்கி தந்தவா.
தொடங்கி தந்தது.
துவங்கி தந்து இவ்வளோ மாதிரி செஞ்சுன்னு போக ஏதோ முதல் மாதம் ஒரு இருபத்தி எட்டாயிரம் ஏதோ ஒன்று வந்தது.
ம்
அப்போ இந்த மாதம் இன்னும் காசு வரையில, இடையில வீடியோ ரெண்டு மாதம் போடையில் விட விட்டு விட்டு போனது. அதால் காசு குறைஞ்சி இப்போ ஒரு முப்பதாயிரம் ரூபா வரை இருக்குது. அது இப்போ வராது, வார மாதம் இருபத்தாம் தேதி தான் பெறும். அப்போ அந்த கா ஓ அப்போ அந்த காசுக்கு தான் நான் எங்களோட மாவீரர் மாமாவுக்கும் சித்தப்பாவும் வந்து மாமாவும் சித்தியும் வந்து ஆசைப்பட்ட மாதிரி ஒரு மீன் தொட்டி ஒன்று வேண்டிய வேண்டிய படத்துக்கு முன்னுக்கு வெப்பம் இருக்கிறேன்.
இருபத்தொன்று மாமாவுக்கு.
ரெண்டு பேர் வந்து சாகிறதுக்கு முன்னம் அது
ஆனா மாமா தான் நிறைய வேதனைப்பட்டு யோசனை, எங்க அம்மா செத்தா பிறகு நிறைய மன உளைச்சல், அவருக்கு கவலை நிறைய.
வேதனைப்பட்டு யோசனை மாமாவுக்கு
ஆனா எங்களுக்கு அவ்வளவு வந்து தெரியல, மாமாவை பார்க்கல.
தெரியல, பார்க்கல, அது
அது எந்த நேரம் அம்மாவை பற்றி தான் யோசிச்சு கொண்டு எந்த நேரம் அம்மா அம்மான்னு சொல்லி கொண்டிருக்கிறார்.
யோசிச்சு கொண்டு நிற்கிறது. ம்
அவரை பார்த்தால் ஆனா ஜான்சனே அண்டே சொல்லி கவலைப்பட்டேன், நீ மாமா அம்மா மாமா அப்படி கவலைப்படுறார் என்று சொல்லி.
ஓ அது ம்
அவர் எல்லாரிலும் உண்மையில பாசம்தான், அவர் கோவக்காரனாலும் பாசம்.
ம் பாசமாக.
ஆனா பாசத்துல தான் இப்படி அம்மாவில நிறைய பாசம், எங்க எங்களை விட மாமா பாசம் அம்மாவில.
ம் மாமா பாசம் மாமா.
அப்படி பார்த்தவர் கடைசி நேரத்துல மாமா கோப்பா ஹாஸ்பிட்டல்ல இருந்து உடுப்பு மாத்தி யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போயிருக்கிறார்.
ம் ம் ஓ அப்போ அந்த இதில் ஆம்பளையாக இருந்து கொண்டு பார்த்துருக்கிறார்.
அதுக்கு பிறகுதான் நாங்கள் போனது. ஆஹ் அப்படி மாமா பா ஆம்பளையா இருந்து கொண்டு பார்த்துருக்கிறார். அதுக்கு பிறகுதான் ஒரு வேதனையா இருக்கு அம்மான்ற மரணம்.
ம்
அது எப்படி சொல்றதுன்னு தெரியல.
ம் அப்போ பகல் ஒரு அக்கா அடித்தவா பகல நேற்று அவருக்கும் விஷயங்கள் சொன்னாங்க, இப்போ இப்படி தான் பிரச்சனை என்று சொல்லி.
ம்.
அப்போ இப்போ மெசேஜ் போட்டிருந்தா போய் பார்க்கணும்.
ஆனா மாமா எல்லாரிலும் பாசம்.
ம் ம்
உண்மையில சின்ன வயசுல ஒரு மாமாவுக்கு ஒரு பதினாலு வயசு இருக்கும்.
ம்
அப்ப நான் வருத்தமா இருந்தேன். நான் இந்த வைரவ கோயில்ல.
ம் ம்
அப்ப எனக்கு சரியான வருத்தம் இருக்கேக்க எனக்கு உடுப்புகள் எல்லாம் வாங்கி வந்து தந்திருக்கிறேன்.
ம்
அப்படி என்னில நிறைய பாசம்.
ஏன் பிரச்சனை இருந்தீங்க வைரவு இல்லை?
வைரவ கோயில்ல எனக்கு பில்லி பிசாசு சூனியங்கள் அதுகள் பிடிச்சி கோவில்ல இருந்தேன் நான் மடத்துல வருத்தமா.
ம் ம்
அப்ப மாமா எனக்கு அம்மாவுக்கு தெரியாம துணி கொண்டு வேண்டி தந்திருக்கிறேன்.
ம் சரி.
ஆனா மறக்கல அது.
ஆ
அப்ப சின்ன வயசு இருக்கும், பதிமூன்று பதினாலு வயசு இருக்கும்.
ஆ
எனக்கு அக்கா இருந்தாங்க துணி அண்டு கொண்டு வந்து தந்திருக்கிறேன்.
ம்
பிறகு நான் நீர் கொழும்புல இருந்தேன். நான் நீர் கொழும்புல இருந்து இருக்கே அடிக்கடி ஃபோன் பண்ணி கதைப்பார் என்னோட.
ம் ம்
அப்படி நல்ல பாசமாக தான் இருந்தவர். இடையில சில அப்படித்தான் பிரச்சனைகள் வாரது இதுன்றது.
ம்
அவர் கோபத்துல பேசுவார். ஆனா எல்லாத்திலும் எல்லாரிலும் பாசம் மாமா.
பாசம்.
அப்படி ஜான்சனே அன்றைக்கு மனவேதனைப்பட்டுட்டான். என்னண்டா மாமா இப்படி அழுகிறார், அம்மாவை நினைச்சு அம்மாம்மா நினைச்சு அழுகிறாருன்னு சொல்லி.
ம் ம்
இரண்டா அம்மாம்மாவை தூக்கி பம்பஸ் கட்டி அவரே பார்த்துருக்கிறார். அதால தான் அவருக்கு வேதனை.
ம்
என்ன
சொல்ல போனால் நான் நேற்று சாப்பிடல, பகல் இரவு கொஞ்சமாக சாப்பிட்டது, விடிய ஒரு டீ, இப்போ சோறு ரெண்டு புடி.
ம் அதான் இப்போ பேசிட்டு இருக்கிறேன் ஜான்சனை சாப்பிடாம இருக்கிறேன்னு சொல்லி.
அந்த யோசனையில் டென்ஷனில் இப்போ என்னதே நாங்கள் தெரிஞ்சு செஞ்ச தப்புகளுக்கு போய் இப்படி இப்படிப்பட்டால் நான் வடிவா சாப்பிட்டு தென்ப இருப்பேன், நாளைக்கு போகணும், இந்த விஷயம் நடக்கும், இப்படி இருக்க மாட்டேது.
ம்
எனக்கு அவன் யாருன்னு கூடி தெரியாது, ஆனால் உரண்டு வந்திருக்கு, நான் சைன் வச்சது வேற ஒருத்தனுக்கு, ஆனால் இன்னொருத்தன் பேருக்கு அது போயிருக்குது. அப்போ எனக்கே வந்து டென்ஷன் ஆகுது. சில நேரம் வந்து என்ன நானே வந்து சூசைட் பண்ணலாம்னு இரவு யோசிச்சு நான்.
அதுதான் நான் பேசினது.
அப்படி ஒரு இதுவும் வந்து எனக்கு அந்த அளவுக்கு ஒரு டென்ஷன் ஆக்கி போட்டுது. ஏன்னா வீட்டு கஷ்டம் ஒரு பக்கம், தங்கச்சியின் வருத்தம் ஒரு பக்கம், வீட்டில் நான் மட்டும்தான் ஒரு ஆம்பளை புள்ள, வேற இப்போ எனக்கு உதவிக்கு ஒரு தம்பியோ அண்ணனோ கூட இல்லை.
ம்.
அப்போ அந்த இதில் வந்து அம்மாக்களுக்கு வந்து இயலாது. அப்போ எவ்வளோத்தை வந்து நான் யோசிக்கணும் ஒரு தனியாளாக வந்து. அப்போ அந்த இதெல்லாம் நேற்று உடனே போய் இரவு லோயரை போய் சந்தித்து கேட்டு நான் இப்போ இப்படி பிரச்சனைகள் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு லோயர் சொன்னால் ஒரு ரெண்டுக்கும் பயப்பட தேவையில்லை, இது நீங்கள் பிணை வச்சதுக்கு வந்த புரண்டு தான், இதுக்கெல்லாம் ஜெயிலுக்கு தூக்கி போட மாட்டாங்க. ஆ சரி, அவன் அழ வைக்கல, அவன் அதுக்கே நான் அழுகுறேன்.
ஆ.
சரி, ஓகே. நாளைய தினம் விஷயங்களை முடிச்சு கொண்டு நல்லபடியாக முடிஞ்சால் காணொலியில் வந்து கட்டாயம் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறும் நான் ஜான்சன்.
நான் தேவி.
பாய். சரிங்கோ.
பாய்.
ம்.